அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மகா சங்கடகர சதுர்த்தி 2025 விரதம் இருப்பது எப்படி? யார் விரதம் இருக்க வேண்டும்? விரதம் இல்லாமல் பூஜை செய்யலாமா? எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும்? என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும்? என்ன மந்திரம் சொல்ல வேண்டும்? தீபம் ஏற்றும் முறை என்ன? பணப்பிரச்சனை இருக்கிறவங்க கூடுதலாக என்ன பண்ணணும்? இது எல்லாமே இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக தெளிவாக எளிமையாக தரப்பட்டுள்ளது. கேட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அற்புதமான நவராத்திரி திருவிழா வரப்போகுது. 22/9/2025 முதல் 2/10/2025 வரை ஒவ்வொரு வருடமும் நவராத்திரிக்கு நம்ம ஏதாவது ஒரு விசேஷமான பூஜையை செய்வோம். இந்த வருடம் நவராத்திரிக்கு எப்படி பூஜை செய்யணும்னு நம்ம சேனல்லேயே நான் தெளிவாக ஒவ்வொரு ஆடியோவாக தனித்தனியாக கொடுக்க போகிறேன். இந்த வருடம் நவ துர்கைகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் ஒரு சேர பெற 18 மூலிகைகள் கொண்ட நவ மூலிகை தூப செட் விற்பனைக்காக தந்துட்டு இருக்கேன். 9 பாக்கெட் இருக்கும் இந்த செட்டில். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாக்கெட்டை நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுவதற்கு பயன்படுத்த வேண்டும். 10வது நாள் எல்லா பாக்கெட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மொத்தமாக நீங்கள் அந்த அன்னைக்கு 18 மூலிகைகளின் சங்கமமாக சாம்பிராணி தூபம் காட்டணும். நவராத்திரி மூலிகை தூப செட்டு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் நமது வீட்டில் வழிபாடு செய்தால் நமக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம வீட்டில் வழிபாடு செய்தாலும் முழுமையாக கிடைக்கும். யார் இந்த வழிபாட்டை செய்யலாம்? யாருக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டே இருக்கின்றதோ, யாருக்கு பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்கின்றதோ, யாருக்கு குடும்பத்தில் சதா சண்டையா இருக்கோ, அவங்க கண்டிப்பா விரதம் இருந்து இந்த வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமா கைமேல் உங்களுக்கு பலன் தரும். விரதத்தை இருப்பது எப்படி? மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கி அன்று மாலை வழிபாடு செய்து பூஜை செய்து சந்திர தரிசனத்தை பார்த்து தான் விரதத்தை முடிக்க வேண்டும். சுவாமி, என்னுடைய உடல் சூழ்நிலையால என்னால விரதம் இருக்க முடியல அப்படிங்கிற சூழல்ல இருக்கிறவங்க வழிபாடு மட்டுமாவது செய்யுங்க, நல்லது நடக்கும். விரதம் இருப்பவங்க திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, இந்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி என்று வருகின்றது. 12 8/2025 ஆடி 27 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10:36க்கு சதுர்த்தி திதி தொடங்கி 13/8/2025 காலை 8:38 வரை மகா சங்கடகர சதுர்த்தி திதியாக சஞ்சரிக்கின்றது. ஆக நாம் வழிபாடு செய்ய வேண்டியது ஆகஸ்ட் 12ஆம் தேதி. வழிபாடு செய்வதற்குண்டான நேரத்தை குறித்து தருகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். அன்று காலை 10:45லிருந்து 11:45க்குள் இந்த வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது மாலை 5 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். சுவாமி, நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யட்டுமா அப்படின்னு அன்பு கூர்ந்து கேட்க வேண்டாம். காரணம், அன்று காலை 10:36க்கு தான் சதுர்த்தி திதி தொடங்குது. நீங்க விரதம் இருக்கிறவங்களா இருந்தா அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தை எழுந்து பூஜை அறையில தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை வணங்கிட்டு விரதத்தை தொடங்கிருங்க. பூஜை மட்டும் நான் சொன்ன நேரத்துல செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்க வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் அல்லது கருங்காலி விநாயகர் அல்லது விநாயகர் சங்கு மற்றும் வேறு எந்த ரூபத்தில் விநாயகர் சிலைகள் இருந்தாலும் அல்லது படம் இருந்தாலும் அதற்கு அருகம்புல் மாலை கட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். விநாயகர் பெருமானுக்கு முன்பாக 11 தீபங்கள் ஏற்றி இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யணும். குறிப்பா பண பிரச்சனை அதிகமா இருக்கிறவங்க கண்டிப்பா 11 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக பண பிரச்சனைகள் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். இந்த 11 தீபங்களும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஒரே நேர்கோட்டில் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஏனென்றால் மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் மந்திர சங்கமம். வேத மந்திரங்கள் சொல்லி இதை கொடுக்குறோம். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அற்புதமான ஆஃபர்ல இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தீப எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்க நாட்டில் மகா சங்கடகர சதுர்த்தி என்னைக்குன்னு போட்டிருக்காங்களோ அந்த அன்னைக்கு இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். நேரம் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர, சரிங்களா? இந்த தீபம் ஏற்றி தயார் பண்ணி வச்சாச்சு. ஒரு சிறிய வாழை இலையில அல்லது வெற்றிலையில அல்லது தட்டுல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு அதுக்கு குங்குமம் வச்சு கொஞ்சம் மேலே அருகம்புல் போட்டு அதையும் அந்த விநாயகர் படம் அல்லது சிலைக்கு முன்பாக வைத்து விடுங்கள். நெய்வேத்தியமாக உங்களால் என்னென்ன வைக்க முடியுமோ சிறப்பாக வைங்க. தேன் வைங்க, பழங்கள் வைங்க, பாயாசம் வைக்கலாம், பால் வைக்கலாம், கலவை சாதங்கள் வைக்கலாம், தேங்காய் வைக்கலாம். உங்களால் என்னென்ன வைக்க முடியுமோ இனிப்புகள், காரங்கள்னு உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மிக சிறப்பாக விநாயகர் பெருமானுக்கு படையலிட்டு கொள்ளுங்கள். எல்லாம் தயார் செய்து உங்களுக்கு தெரிந்த விநாயகப் பெருமானை மந்திரம் எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்க இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு செய்வதற்கு முந்தைய நாளே வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வழிபாடு செய்யற அன்னைக்கு உங்க வீட்டின் நிலைவாசல மாவிளை தோரணம் கட்டினீங்கன்னா கூடுதல் சிறப்பு. நீங்க மந்திரம் உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் கணேசாய நமக என்ற இந்த மந்திரத்தை மட்டுமாவது சொல்லுங்க. விநாயகர் அகவல் படிக்க முடியும்னா படிக்கலாம், விநாயகருடைய போற்றிகள் படிக்க முடியும்னா படிக்கலாம், அல்லது நீங்க ஏதாவது குருமார்கிட்ட விநாயகர் பெருமான் உபாசனை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த உபாசனை மந்திரத்தையும் சொல்லலாம். மொத்தத்துல விநாயகர் பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி இந்த வழிபாட்டை மிக சிறப்பா பண்ணுங்க. அர்ச்சனைக்கு வாசனை பூக்கள், அது எந்த வாசனை பூக்களாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து முடித்து முக்கியமாக தூப தீப ஆராதனை விநாயகப் பெருமானுக்கு மற்றும் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு காட்டி விநாயகப் பெருமானுக்கு முன்பாக 11 முறை தோப்புக்கரணம் போட வேண்டும். அவ்வாறு செய்வதால் விநாயகப் பெருமான் அகமகிழ்ச்சி அடைவார், அருளை வாரி வழங்குவார். மிக எளிமையாக அந்த வழிபாடு சொல்லியிருக்கேன். அன்று உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்க முடியும்னாலும் மிகுந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளை தவற விட்டுறாதீங்க. மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாள்ல இல்லாதோருக்கும் எளியோருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்யுங்கள். ஒரு 11 பேருக்கு உணவு தானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் உணவு தானம் செய்வதால் தீய கர்ம வினைகள் குறையும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நமது அன்ன சேவா குழு மகா சங்கடகர சதுர்த்தி நன்னால மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போறோம். அதற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து மிக எளிமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான ஒரு தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். கோடீஸ்வர யோகம் பெற, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற, எந்த விதமான பண நெருக்கடியும் இல்லாமல் வாழ, எந்த பூஜையும் செய்யாம, எந்த மந்திரமும் சொல்லாம, எந்த விரதமும் இல்லாமல் நாங்க சொல்லித்தரக்கூடிய 16 தந்திர எந்திர வித்தையை வாழ்க்கையில் பின்பற்றினால் போதுமானது. ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப் போகின்றேன். 27/8/2025. இந்த குழுவில் சேர்வதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்க எந்த விரதத்தையும் கடைபிடிக்க வேண்டாம். நாங்க தர தந்திர எந்திர வித்தையை மட்டும் உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டில், உங்க குடும்பத்துல பின்பற்றினால் போதுமானது. உச்சிஷ்ட கணபதியின் அருளால ராஜ யோகம் கிடைக்கும். உங்களுக்கு பாக்கியம் இருந்தா வாங்க உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வகுப்புக்கு. பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.